அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு கடவுள் வாழ்த்து எட்டாவது குறள். குறள்: அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. மீண்டும் வாசிக்கிறேன். அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. சுருக்கம்: இறைவனை வழிபடாமல் இருப்போர்க்கு பிறவி பயன் தீராது. இதன் பொருள், குறளின் பொருள், அறக்கடல் ஆகிய அந்தணனது தாள் ஆகிய புனையை சேர்ந்தார்கல்லது அதன் பிறவ பிறவியாகிய கடல்களை நீந்தல் அரிது என இக்குறளுக்கு பரிமேலழகர் உரை கண்டுள்ளார். மேலும் அவர் சொல்லியிருக்கின்றார், வள்ளுவன் அறம் பொருள் இன்பம் என்பதை கொடுத்திருக்கிறார். அவற்றில் அறம் என்பதற்கு பிரித்தெடுத்து முக்கியத்துவத்தை தந்திருக்கிறார் என்பதே இதன் பொருள். சொற்பொருள்: அறம் கூட்டல் வாழி அறவாழி, அறம் கூட்டல் ஆழி, ஆழி என்றால் கடல், அறக்கடல். அந்தணன் வேதாந்தத்தை ஆராய்பவர்கள், அதாவது அறம் என்று முன்னோர்களால் வகுக்கப்பட்ட நீதிகளை முறைப்படி பின்பற்றுகின்றவர்கள். தாள் கால் பாதம், சேர்ந்தார்க்கு சேர்ந்தவர்க்கு, அல்லால் அவ்வாறு இல்லையென்றால், பிறவாழி பிறவியை கடக்கக்கூடிய ஏனையவைகளை, நீந்தல் நீந்துவது கடப்பது, அரிது கடினம். இப்போ இதே மாதிரி குறள் வழி பொருள் கொள்வோமானால், வள்ளுவர் மூன்று வகையான சிறப்பை திருக்குறளில் சொல்லியிருக்கிறார் என்பதை அறிந்தோம். அவை அறம், பொருள், இன்பம். இக்குறளில் அறத்திற்கு முக்கியத்துவம் தந்திருக்கிறார் வள்ளுவ பெருமான். அதனால்தான் அறக்கடல் என்று குறிப்பிடுகிறார். இந்த அறம், பொருள், இன்பம் ஆகியவற்றை வேதத்தின்படி ஆராய்ந்து அறிந்தவர் அந்தணன் அல்லது இறைவன். அப்படிப்பட்ட அந்தணனின் பாத தெப்பத்தை தொழுது நாம் சேர்வோமானால் இந்நில உலகத்தின் பிறவி பயனான நன்மையை அடையலாம். அவற்றில் சிறிதளவு ஒழுக்கம் தவறியோ குற்றமோ பாவமோ இல்லாமல் இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் பிற பயனாகிய பொருள், இன்பம் ஆகியவற்றையும் மனிதன் பெற முடியாது என்று குற்றமில்லாத வாழ்க்கையை மக்கள் வாழ வேண்டும் என வள்ளுவன் வலியுறுத்துகிறார். அதனால்தான் அந்தணன் இறைவனை முதன்மைப்படுத்தியிருக்கிறார் தெய்வப்புலவராகிய வள்ளுவர். வள்ளுவனின் கூற்றுப்படி மக்கள் சமூகம் வாழ்ந்தால் நன்மை பயக்கும். நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.